Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு நம்ம போக இருப்பது ரொம்பவே அற்புதமான தலம். வாழ்க்கையில எல்லா சிவபக்தர்களும் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய கொங்கு நாட்டு நான்காவது தலம். மொத்த எண்ணிக்கை இருநூத்தி எட்டாவது தலம். ஈரோடிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திருச்செங்கோடு. அம்பாள் பேர் பாகம் பிரியாள், இறைவன் அர்த்தநாரீஸ்வரர். இறைவனும் இறைவியும் தான் பிரசித்தியானா செங்கோட்டு வேலவன் அங்கே முருகப்பெருமான் மிக மிக விசேஷமானவர். அனுபூதி, கந்தர் அனுபூதி அப்படின்ற அந்த பாடல் தொகுப்பில் கிளி வடிவம் எடுத்து அருணகிரியார் பாடுகின்றார். நிறைவா பாடும் பாடல். அதுல எந்த தலத்தை பத்தியும் அவர் குறிப்பிடலை. திருச்செந்தூர் பத்தி பாடலை, பழனி பத்தி பாடலை. திருப்புகழ் முழுக்க நிறைந்திருக்கும் திருச்செந்தூரோ பழனியோ திரு ஏரகம் பத்தியும் பாடலை. ஆனா அந்த பாடல் தொகுப்பில் கூட செங்கோட்டு வேலவன் என்று இந்த தலத்து வேலனை முருகனை போற்றுகின்றார் என்றால் எப்பேற்பட்ட தலம். பிரிங்கி முனிவர் இறைவனை தான் வணங்குவேன், இறைவி வேண்டாம் அப்படின்னு வலம் வரும் பொழுது இறைவி அப்படியே விரதம் இருந்து இறைவனிடம் இடப்பாகத்தை பெறுகின்றாள். அந்த ஒரு ஐதீகம் தான் இங்க அர்த்தநாரீஸ்வரர், கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்கும் அற்புத தலம். சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். முக்கியமா பெருந்தொற்று அப்படின்ற கொரோனா கால கட்டத்துல நிறைய சிவபக்தர்கள் இந்த பாடலை பாடியதால் தான் தொற்று நம்மை விட்டு விலகியதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தலம் பதிகம் இந்த இடத்தில் கிடைத்தது. அங்கே ஒரு ஆண்டுதோறும் ஒரு விதமான ஜுரத்திற்கு ஆளாவார்கள் மக்கள். அப்ப சம்பந்தர் அந்த ஊருக்கு வரார். என்ன ஆச்சு, உங்க எல்லாருக்கும் ஏதோ உடம்பு சரியில்லையா? ஆமா சாமி, நீங்க வந்திருக்கீங்க, உங்க தரிசனத்துக்காக வந்தோம். எங்களை விடுங்க, வருஷத்துக்கு இந்த ஜுரம் வந்து எங்களை படுத்தும், எதனாலன்னு தெரியாது, அது எங்க தலை விதி, என்ன பண்றதுன்னு போகும் பொழுது சிவபக்தர்களுக்கு வினை பயனோ தலைவிதியோ கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் அருளி செய்ததுதான் திருநீலகண்ட பதிகம். அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடாது இருப்பதும் உன் தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து என் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தேமை தீண்ட பெறா திரு நீலகண்டம் சைவர்கள் சத்தியம்னு போட மாட்டாங்க. திருநீலகண்டம் சத்தியத்தை விட ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தது தான் திருநீலகண்டம் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை உயிர் மாதிரி சைவர்களுக்கு. அப்படி சம்பந்தர் ப்ராமிஸ் பண்றார். அன்னைக்கு இருந்த அந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு உங்களுக்கு தீராத பாவம் தீவினையால் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் எல்லாருமே தானே மாட்டியிருக்கோம். இதிலிருந்து மாத்துறதுக்கு எளிமையான ஒரு உண்மையை, வழியை, ஃபார்முலா, சூத்திரத்தை சம்பந்தர் வெளிக்காட்டிய இடம் இது. அது என்ன? இப்போ உங்களுக்கு வேலையில் பிரச்சனை இருக்கலாம், வீட்டில் பிரச்சனை இருக்கலாம், ஆரோக்கியத்தில் இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை, இதிலிருந்து மாறணும். நம்ம என்ன நினைப்போம்? செஞ்ச பாவம் இந்த பிரச்சனையை கொடுக்குது. அப்போ இதுலேருந்து மாறத்துக்கான ஒரே வழி சிவத்தொண்டு. மக்கள் அடியார்களுக்கும் சிவபெருமானுக்கும் உடலை வருத்தி செய்யும் தொண்டு. கைவினை செய்து என் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். கைவினை உடம்பை எப்படி உடம்புல இருக்கிற கொழுப்பு ஜிம் போனால் போகுதோ, சிவத்தொண்டை அந்த உடலை வருத்தி செய்யும் பொழுது சேர்த்து வைத்த பாவம் தீர்ந்துவிடும், கரைந்துவிடும். இதுதான் சம்பந்தர் சொல்லும் சத்தியம். இதை செய்யுங்கள். உழவாரப்பணி, சிவத்தொண்டு இதெல்லாம் செஞ்சா பாவத்தை போக்கி குறைத்து வாழலாம் என்ற உண்மை தெரிந்த அற்புத தலம்தான் திருச்செங்கோடு. இதை நாகாச்சலம் என்றும் சொல்லுவார்கள். ஆயிரத்தி இருநூறு படியேறி போனோம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் அடி உயரமுள்ள மலை. தேவ தீர்த்தம் என்று இறைவனுடைய திருவடிக்கு கீழே ஒரு தீர்த்தம் உண்டு. போகரால் வடிவமைக்கப்பட்ட ஒரு சிலை பழனியில் இருக்கின்றது என்றால் இன்னொரு சிலை திருச்செங்கோடு. பழனிக்கு மேலே இன்னொரு வேதியியல் பொருளை அவர் தடவி விட்டுட்டார். அதனால் அது வந்து பாலபிஷேகமோ சந்தனமோ எதுப்பட்டாலும் அமுதம். இங்கே வெறும் நவபாஷான சிலை, அதனால் முருகனுக்கு அபிஷேகம் கிடையாது. இப்படி அம்மை, அப்பர், குழந்தை, சத்து, சித்து, ஆனந்தம்னு மூன்றுமே பெருமைமிக்க தலம்தான் நம்முடைய திருச்செங்கோடு. வாருங்கள், இறைவனின் அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.